வணக்கம், kbkking kitchen channel. நம்ம இன்றைக்கி பச்சை பயிரில் ரெண்டு வகையை உணவுகள் செய்கிறோம். வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பச்சை பயிர்கள் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப சத்து நிறைந்தது. புரதம், நார்ச்சத்து, விட்டமின் பி, இரும்புச்சத்து, பொட்டாசியம் போன்றவற்றை நிறைந்துள்ளது. சுலபமாக ஜீரணமாகும், வயிற்றிற்கு எளிதாக செரிக்கக்கூடியது. சிறிய குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கும் ரொம்ப மிகவும் ஏற்றது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இது அதிகமாக சாப்பிடலாம். பசி சீக்கிரம் அடங்கும். அதிக உணவு விருப்பத்தை கட்டுப்படுத்தும். இதய ஆரோக்கியத்துக்கு மோசமான கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க உதவுகிறது. இரத்த சோகையை தடுக்கும். இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் இரத்த சோகை நமக்கு அனிமையை தவிர்க்கிறதுக்கு இது ரொம்பவுமே யூஸாக இருக்கிறது. நம்ம ஸ்கின்னு நல்ல பிரைட்டாக இருக்கிறதுக்காக அடிக்கடி எண்ணெய் பசை இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சமயத்தில் பச்சை பயிறு முகத்தில் பயன்படுத்தினால் தோலில் பிரகாசத்தை அதிகரிக்கும், பிம்பிள்ஸு குறைகிறது. உடல் சூட்டை குறைத்து பச்சை பயிறு சூப்பு, கூழ், கஞ்சி போன்றவற்றை உடல் சூட்டை தணிக்க உதவுகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கும் நல்லது. இதில் உள்ள ஃபோலிக் ஆசிட் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு உதவுகின்றன. நம்ம இன்றைக்கி பச்சை பயிரில் என்ன ரெசிபி செய்வோம்னு பார்ப்போம். பச்சை பயிரை முதல் நாளே நல்லா தண்ணியில் ஊற வச்சுருங்க. காலையில் 2 தடவை நீங்கள் கழுவிடுங்க. கழுவிட்டு அரிச்சிடுங்க. நீங்கள் பயிர் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பயிராக பார்த்து வாங்க. நாட்டு பயிர்னு சொல்லுவோம். நாட்டு பச்சை பயிர் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹைப்ரிட் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு பெருசாக இருக்கும், நிறைய டேஸ்ட்டு வந்து அந்தளவுக்கு இருக்காது. ஸோ இன்றைக்கி வந்து ஒன்று வந்து வேக வச்சு ஒன்று செய்கிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த பச்சை பாசி பயிரை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. வேறு எதுவும் சேர்க்க வேணாம். உப்பு மட்டும் போட்டு நல்லா நல்லா வடிய அரைச்சிடுங்க. ரொம்ப மாவு வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. நான் இப்போ எப்படி ஊற்றுறேனோ அந்தளவுக்கு நீங்கள் திக்னஸ் இருந்தால் போதும். இது ஒரு கடாயில் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி நம்ம பணியாரம் எப்படி போட்டு எடுக்கிறோமோ அது மாதிரி நீங்கள் சுட்டு எடுத்துருங்க. இந்த ரெசிபி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் டேஸ்டியாக இருக்குது. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சை பயிரை வந்து நான் வேக வைக்கிறேன். வேக வைக்கும்போது குக்கரில் வேக வச்சிடாதீங்க. வேக வச்சுனா சீக்கிரம் குழஞ்சிரும். இது ஒரு 5 மினிட்ஸில் வெந்துடுது. ஆனால் ரொம்ப வேக வச்சிடாதீங்க. கரெக்டான பருவத்தில் நீங்கள் எடுங்க. இதுவும் பாருங்கள், கொஞ்சம் வெந்துட்டு வருது. நான் வந்து உட்டன் ஸ்டிக்கு தான், நான் ஸ்டிக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும். அவசரத்தில் நான் ஸ்டீல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அது சீக்கிரமாக தவா வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக தான் சொல்கிறோம். ரொம்பவே நல்லா வெந்திருக்குது. அதனால தான் சீக்கிரம் வந்துடுச்சு. ரொம்ப நேரம் எடுத்துக்கல. ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளார இது வந்து வெந்துடுது. அடுப்பு நீங்கள் சிம்மில் வச்சு தான் நான்ஸ்டிக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும். ஹையில் நம்ம வைக்கக்கூடாது. ஏன்னா அதோடய டெம்பரேச்சர் வந்து இதோட சேரும்போது சீக்கிரம் கரிஞ்சிடுது, உள்ளே வேகாமல் போயிடுது. ஸோ நீங்கள் சிம்மிலே வச்சு நீங்கள் செய்யுங்க.
இந்த பணியாரம் வெந்ததும் தனியாக எடுத்து வச்சு நல்லா ஆற விடுங்க. சூடாக நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். ஆறுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பயிர் வந்து வேக வச்சு எடுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டு ஒரு கடாயில் கடுகு, ஜீரகம், எண்ணெய் ஊற்றி தாளிச்சிருங்க. இதுக்கு தேவையான மசாலைக்கு பார்த்திங்கன்னா தேங்காய், பூண்டு, ஜீரகம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கருவேப்பிலை இது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். தேங்காய் நிறைய போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டாக நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேங்காய் எடுத்துக்கோங்க. கடுகு வெடிஞ்சதும் ஜீரகத்தை போடுங்க. அதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றிட்டு தேங்காய் நான் மிக்ஸ் பண்ண தேங்காயெலாம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் இந்த சுண்டல் நீங்கள் கொட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல டேஸ்டியான பயிறு சுண்டல் அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வெனஸ்டே வெனஸ்டே நீங்கள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா புதனோட ஆட்சி அன்றைக்கி இருப்பதால் நமக்கு இந்த பயிறு சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற நரம்பு சம்மந்தப்பட்ட எல்லா நோயும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒவ்வொரு கிழமையில என்னென்ன சுண்டல் சாப்பிடுமோ செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கி கட் பண்ணி செய்யறதுக்கு இது வாரம் ஒரு தடவையாச்சும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேலை வந்து டக்குன்னு முடிஞ்சிடும். அதுக்காக தான் இதை அடிக்கடி நாங்கள் செஞ்சு சாப்பிட்றோம். இங்கே பணியாரம் வந்து கரெக்டாக வெந்துருச்சு. ஸோ ஒவ்வொன்றா எடுக்கிறோம். எடுத்து நல்லா ஆற வைக்கிறோம். ஆற வச்சுட்டு இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இதுக்கு தேவையானது பெரிய வெங்காயம், தக்காளி, 4-5 பல் பூண்டு ரெடி பண்ணி வச்சுங்க. வெங்காயத்தை சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, பச்சை மிளகா, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை அதையும் போட்டு நல்லா தாளித்த பிற்பாடு வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும். நல்லா கோல்டன் கலரில் வணங்குனீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தக்காளியை போடுங்க. தக்காளியும் போட்டு அதுவும் நல்லா கொஞ்சம் வணங்கட்டும், பச்சை ஸ்மெல்லு போட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிளகாத்தூள், மல்லிப்பொடி, மஞ்சள் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் போட்டும். வெங்காயம் கொஞ்சம் வெந்த பிற்பாடு அந்த தண்ணியிலேயே நம்ம கட் பண்ணி வச்சா இந்த மூங்கு தால் வந்து போட்டுருங்க. பச்சை பயிர் பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி வைங்க. ஸோ தம் ஆனதும் அதுவாகவே தண்ணியெல்லாம் நல்லாவே இழுத்துக்குது. ஸோ ரொம்ப தண்ணி நீங்கள் ஊற்ற வேணாம். கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நல்ல கெட்டியாக நல்லா திக்னஸாக நீங்கள் வேணும்னா தண்ணி அதிகம் நம்ம ஊற்ற தேவையில்லை. இங்கே பாருங்கள், நல்லாவே வெந்திருக்குது. சாஃப்டாக இருக்குது, டேஸ்டியாகவும் இருக்குது.
கடைசியில் கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்கிற வேண்டியதான். இதை நான் முதல் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு தான் செஞ்சேன். ஆனால் டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதோட பேர் வந்து மூங்குதால் 65ன்னு கூட வச்சிடலாம். பச்சை பயிறு இந்த வடிகட்டின தண்ணியை நீங்கள் கீழே ஊற்றிடாதீங்க. இதுவும் வந்து ரசம் செஞ்சு சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி சும்மா மிளகு ஜீரகத்தூளை போட்டு, ஆல்ரெடி உப்பு இருக்குது, அதனால் மிளகு ஜீரகத்தூள் மட்டும் போட்டு குடிச்சிக்கிட்டேன். அதுவும் ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்குது. கேரளாவில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு சுண்டல் அந்த அடிக்கடி இந்த புட்டு கூட சேர்ந்து சாப்பிடுவாங்க. அதனால் அங்கே அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. நான் இங்கே வந்து அதிகமாக யாரும் எடுத்துக்கிற மாதிரி தெரியல. நான் வந்து சுண்டல் செஞ்சு இங்கே வரும் ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் நான் கொடுத்தேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ என்னுடைய ஸ்டூடெண்ட்டே கேட்டாங்க, என்ன மிஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது, இது மாதிரி செஞ்சு கொடுங்க மிஸ்ஸுன்னு. அதனால் அவங்களுக்காக தான் இந்த வீடியோவே நான் போட்டிருக்கேன். ஸோ எல்லாருமே செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. நம்ம KBK king சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸு உங்களுக்கு வரும். ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, நன்றி எல்லாருக்கும். அதே போல் புரட்டாசி மாதமானதால் நிறைய பேர் நான்வெஜ் யாரும் சாப்பிடக்கூடாது வேறு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மூங்குதால் வந்து ரொம்பவுமே நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதுனால நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். அவங்களுக்காக தான் இந்த ரெசிபியை நாங்கள் போட்டிருக்கிறோம். சாப்பிட்டு பாருங்கள்.
அம்மா, இன்னைக்கு மத்தியானம் என்னம்மா சமையல்?
மூங்குதால் 65 விடா.
நேரம் முறை சொல்லுங்கம்மா.
டேய், சும்மா சும்மா கேட்காத. மூங்குதால் 65 சரியா?
நான் கூட சிக்கன் 65 நினச்சேம்மா. ஹாப்பி புரட்டாசி. எனக்கு இல்லை, உங்களுக்கு.